உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
ஜோ விங்ஸோட யூடியூபர் நான்.
அப்படியா?
ஆமா.
ஆமாம், உங்கள் சேனல் நான் நிறைய பார்த்துருக்கேன் நான்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், நீங்கள் என்னென்ன கண்டென்ட்லாம் போடுறீங்க உங்கள் சேனலில்?
டே டு டேன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணது. ஆனா எல்லாமே இருக்கிற மாரி மிக்ஸ் பண்ணி போட்டுருவேன் நானு.
ஆமாம், நானும் வந்து உங்கள் நாலஞ்சு இது பார்த்துருக்கேன்.
ம்.
என்னன்னாக்கா, இந்த வீட்டில் செல்லப்பிராணி தான் வளர்க்குறீங்களா?
ம். ஆமா. பூனை ஒண்ணு வளர்க்குறோம்.
அப்படியா?
ஆமா.
ரெண்டாவது இப்போ இந்த செ- செல்லப்பிராணி நீங்கள் போகிறது எனக்கு ரொம்ப பார்க்க நல்லா க்யூட்டாக இருக்குது. என்னென்னா, நம்ம வந்து வெளியே போயிட்டு வரோம், ஆஃபீஸு வேலை டென்ஷன் வரோம். அந்த மாதிரி வீட்டில் வளர்க்குற செல்லப்பிராணிலாம் நம்ம பார்க்கும்போது வந்து நமக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது.
ஆமா. மைண்ட் ரிலாக்ஸ்டா இருக்கும்.
அதுவும் அது மாதிரி வே- செல்லப்பிராணி நாய் அந்த மாதிரிலாம் போடும்போது நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த அஹ், குட்டி பாப்பா வீட்டில் இருக்கா?
ஆமா. பிளஸி பாப்பா ஒருத்தி இருக்கா.
ஆமாம், அவருடைய இந்த பாடல் டான்ஸ் அதெல்லாம் கூட பார்த்துருக்கேன், அதுவும் நல்லா இருக்கு.
ஆமா. அதுவும் நல்லாருக்கும்.
அதே மாதிரி இந்த உணவு ச சமையல் தயார் தயார் பண்ணுறது அதுவும் போடுறீங்களா நீங்கள்?
ஆமா. சமையலும் போடுவேன்.
அதுவும் நல்லா இருக்கு, பார்த்துருக்கேன். அப்புறம் நீங்கள் இந்த பாடல் ரீல்ஸ் எதுவும் போடுறீங்களா?
ஓகே. ஆ ரீல்ஸ் போடுவேன்.
சரி.
ஆ. ம்.
அஹ் பரவாயில்லையே, நல்லா கண்டென்ட்லாம் நல்லா போடுறீங்க, நல்லா ரீல்ஸ்லாம் நல்லா போகுது போல இருக்கு இப்போ.
ஆமா.
பரவாயில்ல. எவ்வளோ நாள் ஆச்சு தொடங்கி?
ம். தொடங்கி ஒரு நாலு மாசம் ஆகுது.
சரி, இப்போ எத்தனை சப்ஸ்கிரைபர் கிட்ட உங்களுக்கு வந்திருக்கிறாங்க?
ஹண்ட்ரட் வந்திருக்கு.
பரவாயில்லையே, ஒரு சீக்கிரத்தில் இத்தனை சப்ஸ்கிரைபர் வர்றது வந்து பெரிய விஷயம்தான்.
ம்.
அஹ் ப- இன்னும் நீங்கள் கொஞ்சம் நல்லா ஒரு கண்டென்ட்லாம் போடுங்க.
ம்.
அஹ் இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு வரணும். ஏன்னா எந்த ஒரு யூடியூபரும் வந்து வந்து அஹ் டக்குன்னு சாதாரணமாக வளர்ந்துறதில்ல.
ம்.
நம்மள மாதிரி ஆளுங்க வந்து பார்க்க பார்க்க தான் அவங்க வந்து அவங்களுடைய வளர்ச்சி வந்து உங்களை மாதிரி யூடியூபருங்கெல்லாம் வந்து வளர முடியுது.
ஆ.
அது மாதிரி உங்களுடைய சேனலுக்கும் நிறைய பேர் வந்து பார்க்கணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும், ஷேர் பண்ணணும்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது தான் நீங்களும் கொஞ்சம் வளர முடியும். அதுக்கு வந்து நேயர்களான பொதுமக்கள் தான் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்.
ம். சப்போர்ட் பண்ணணும்.
இப்போ நான் வந்து உங்களை சப்போர்ட் பண்ண நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் அதை பார்த்து கொஞ்சம் கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணாக்கா உங்களுடைய சேனல் வந்து இன்னும் ஒரு ஒன் இயருக்குள்ள ஒரு ஒன் கே டூ கே வர்றதுக்குலாம் வாய்ப்பு நிறையா இருக்குது.
ம். ம்.
நீங்கள் கண்டென்ட் வந்து கொஞ்சம் நல்லா போடுங்க.
ஓகே.
அஹ் ஏதோ மனம் தளராதீங்க.
ம்.
இப்போ வந்து இன்னைக்கு வியூஸ் போகல, நிறைய பேர் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணதுன்னு நினைக்காதீங்க.
ம்.
இன்னும் நல்லா பண்ணுங்க.
Okay.
ஆமாம், நம்மளுடைய விடாமுயற்சி தான் நமக்கு ஒரு வெற்றியை தரும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு கான்செப்ட். சரியா?
Okay, okay. Thank you.
அதனால் வந்து அஹ், நான் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூரில் வந்து உங்களை பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குது. நான் வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்கேன், எங்களுடைய அக்காவுடைய ஃபங்க்ஷனுக்கு நான் வந்திருக்கேன்.
எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ம். அப்படியா?
அந்த இடத்துல உங்களை நான் பார்த்தது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் வந்து கோயம்புத்தூர்ல தான் இருக்கீங்களா?
ஆமா. நாங்க கோயம்புத்தூர்ல இருக்கோம். ம்.
சரி, பரவாயில்ல.
ம்.
அஹ் மீண்டும் நான் கோயம்புத்தூர் வந்தேனாக்கா நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் ஒரு பெரிய ஒரு யூடியூபராக நீங்கள் வ வரணுன்றது என்னுடைய ஒரு பெரிய ஆசை.
Thank you. ம்.
சரியா?
Okay, okay. Thank you.
உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம்.
ம். Thank you, thank you so much.
நன்றி, மீண்டும் வரேன்.